இமாம் அஹ்லி சுன்னா வல் ஜமாஆ, அஹ்லு சுன்னா வல் ஜமாஆவின் பேரறிஞர் இமாம் அபுல் ஹசன் அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு. இன்னைக்கு நாங்க அவரின் பக்கம் தான் இன்திசாப் ஆகிறோம். அஷ்அரி, நாங்க அஷ்அரியாக்கள் இன்திசாப் ஆகிறோம். யாரின் பக்கம்? இமாம் அபுல் ஹசன் அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு. சுப்ஹானல்லாஹ், மாபெரிய சேவையாற்றிக்கார் இந்த உம்மத் நேரான பாதையில் செல்றதுக்கு. ரசூலுல்லாஹ் மற்றும் சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈனுடைய அகீதாவை ஒன்றுபடுத்தி தந்த மாபெரும் அறிஞர் அவங்க. ஹிஜ்ரி 300கள்ல வாழ்ந்த அறிஞர் அவங்க. அவங்க சொன்னாங்க, அவ்வலுமா யஜிபு அலல் அப்த் அல் இல்மு பில்லாஹ். அடியான் மீது முதலாவதாக கடமையாக கூடியது எது? முதலாவதாக அல்லாஹ்வை பற்றி அறிவது. முதன் முதலாக ஒரு அடியானுக்கு, ஒரு பருவத்தை அடையக்கூடிய ஒருவனுக்கு முதலாவது கடமை, முதலாவது கடமை அல் இல்மு பில்லாஹி வ ரசூலிஹி வ தீனிஹி. இது அனைத்துமே ஈமானோடு தொடர்புபட்ட விஷயங்கள். அல்லாஹ்வை பற்றி அறியணும். யார் என்னை படைத்தவன்? இந்த உலகத்தை படைத்த ரப்பு யார்? அவனின் பண்புகள் என்ன? அல்லாஹ்வை நாங்க எப்படி அறிகிறது? அவனை பண்பை அறிவது கொண்டுதான், வேற வழி இல்லை எங்களுக்கு. அல்லாஹ்வுடைய தூதர்கள் சையதுனா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தொடக்கம் சையதுனா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரைக்கும் அந்த அத்துணை தூதர்களும் அல்லாஹ்வை எப்படி மக்களுக்கு சொல்லிக் கொடுத்தாங்க? அவனின் பண்புகளின் மூலமாக தான். அல்லாஹ் என்பவன் இந்த பண்புகளை உடையவன், இந்த பண்புகளை விட்டும் பரிசுத்தமானவன். இதை படிச்சா மட்டும்தான் நாங்க அல்லாஹ் யார் என்பதை அறிய முடியும். அப்போ ஒவ்வொருடைய பிரதான கடமையே அல்லாஹ்வை அறிவதுதான். ஆனா அதுல நாங்க மாபெரும் தவறு செய்து விட்டோம், துரோகம் செய்து விட்டோம். ஒரு பருவத்தை அடைந்து வார புள்ள 12 வயதுலயோ 13 வயதுலயோ பருவத்தை அடைய போதும், அந்த பிள்ளைக்கு எதை நாங்க ஆரம்பத்தில் கொடுத்திக்கணும்? அல்லாஹ்வை பற்றி அறிவு. நம்ம யாரை வணங்கணும்? இமாமுனா கஸாலி ரஹிமஹுல்லாஹ் என்ன சொல்றாங்க? லா தஸஹுல் இபாதா கப்ல மஅரிஃபத்தில் மஅபூத். லா தஸஹுல் இபாதா, வணக்க வழிபாடுகள் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. நாம் தொழும் தொழுகை, நோன்பு, ஜக்காத் எதுவுமே ஏற்றுக்கொள்ளப்படாது. கப்ல மஅரிஃபத்தில் மஅபூத், வணங்கப்பட தகுதியான அல்லாஹ்வை அறிய முன்பு மேற்கொண்ட எந்த வணக்கமும் ஏற்றுக்கொள்ளப்படாது. இது நம்முடைய காயிதா, மார்க்கத்தினுடைய சட்டம். அது ஈமான் இல்லாதவருடைய அமல் செல்லுபடியாகாது. அல்லாஹ்வுடைய தூதர் நம் தலைவர் தனது 40வது வயதில் அவங்களுக்கு முதன் முதலாக அல் குர்ஆன் இறக்கப்பட ஆரம்பித்தது. ஒரு தொழுகை கடமையாக்கப்படுது. இஸ்லாத்தின் மாபெரும் கடமையாக தொழுகை விதியாக்கப்படுது. எப்போ? அவங்க மியராஜுடைய பயணத்தின் போது. மியராஜ் நடக்குது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஹி இறங்க ஆரம்பித்து சுமார் 10 வருடங்களுக்கு பின்னர் தான். அப்போ அந்த 10 வருடமாக அல்லாஹ்வுடைய தூதர் எதன் பக்கம் மக்களை அழைத்துக் கொண்டிருந்தார்? தஅவா செஞ்சு கொண்டிருந்தாங்க. எதன் பக்கம் அழைத்துக் கொண்டிருந்தாங்க? மக்காவாசி. வாங்க தொழுவோம்னு சொல்றதுக்கு அப்ப தொழுகை விதியாக்கப்பட்டிருக்கவில்லை. வாங்க நோன்பு பிடிப்போம்னு சொல்றதுக்கு நோன்பு அப்ப விதியாக்கப்பட்டிருக்கவில்லை. வாங்க ஜக்காத் கொடுப்போம். இப்படி ஃபுரூஉல் ஃபிக்ஹ், ஃபிக்ஹ்ல இருக்கக்கூடிய ஏனைய அஹ்காம்கள், சட்ட திட்டங்களை நிலைநாட்ட வருமாறு சொல்வதற்கு அங்க எதுவுமே கடமை ஐக்க இல்லை. அப்ப அந்த 10 வருஷமாக அல்லது 10க்கு மேற்பட்ட வருடங்களாக நம் தூதர் என்ன தவா செய்து கொண்டிருந்தார்? ஈமான தான் படிச்சு கொடுத்திருந்தாங்க. நீங்க வணங்கி கொண்டிருப்பது பிழை, நீங்க சிலையை வணங்குறீங்க, மரத்தை வணங்குறீங்க, வணக்கப்பட தகுதியற்ற ஒன்றை வணங்கி கொண்டிருக்கிறீங்க. வணங்கப்பட தகுதியானவன் இப்படி இருக்க மாட்டான், அவன் எல்லாவற்றையும் படைத்தவன், அவன் எதற்கும் ஒப்பாக மாட்டான் என்ற அடிப்படைகளை தான் அந்த மக்களுக்கு விதைத்து வந்தான். இதுவெல்லாம் எங்களுக்கு எதை சுட்டி காட்டுதுன்னு சொன்னா எல்லாத்துக்கும் ஆணிவேர் அகீதா.